என்ன காட்டு நீ மைக்கே காட்டாத, க்ளோஸ் அப் வா. சரியா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் மைக்கு குத்திக்கிட்டேன். மைக்கு குத்துனோடனே வந்து பார்த்தீங்கன்னா இப்படி லைட் எரியுதுங்க, அழகாக இருக்குது. இந்த லைட்டு பார்த்து எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்துச்சு. என் தம்பி இந்த ஃபோட்டோ அனுப்பிச்சப்போ இந்த மைக்கு தான் வேணும்னு கேட்குறப்போ இந்த லைட்டு பார்த்து நான் அவ்வளோ லைக் பண்ணேன். இப்போ நான் பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு 2-2.5 அடியிலேருந்து பேசிகிட்டு இருக்கேன். இதில் ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து கம்ப்யூட்டருக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், மொபைலுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் சவுண்ட் கார்டு எல்லாரும் பொதுவாக ஒரு மைக் வச்சுருப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி 2 in 1 அந்த மாதிரி ரொம்ப லோ பட்ஜெட்டில் 4500 ரூபாயில் இவ்வளோ என்ன சொல்றது எல்லா ஆப்ஷனும் இருக்கிற மாதிரியான ஒரு மைக் அப்படிங்கிறது இது ரொம்ப சூப்பரானது. நம்ம பேசுகிறத நம்மளே கேட்டுக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ 2-3 டெஸ்ட்டு இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 அடியில் நான் பேசிகிட்டு இருக்கேன். அது உங்களுக்கு எப்படி கேட்குதுன்னு சொல்லுங்கள். இப்போ நான் வந்து மைக்கு கிட்ட பேசுகிறேன். இப்போ நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். எனக்கே ரொம்ப சூப்பராக கேட்குது ஹெட்ஃபோனில். உங்களுக்கு எப்படி கேட்குது அப்படிங்கிறத சொல்லுங்கள். இதுவே உங்களுக்கு எப்படி கேட்குது அப்படிங்கிற வார்த்தையை நான் ஒரு அடி தள்ளி நான் மறுபடியும் பேசுகிறேன், அதையும் சொல்லுங்கள். இப்போ கிட்டத்தட்ட நான் ஒரு அடி, ஒரு 12 இன்ச்சு ஒரு அடி தள்ளி நிற்கிறேன். இப்போ நான் பேசுகிறது எனக்கு நல்லா தெளிவாக கேட்குது. ஆனால் முன்னை விட கம்மியாக கேட்குது எனக்கு எங்கள் ஹெட்ஃபோனில். இங்கே கிட்ட நான் பேசுனேன் இல்லைங்களா, அதை விட கொஞ்சம் கம்மியாக கேட்குது. உங்களுக்கு எப்படி கேட்குது அப்படிங்கிறத சொல்லுங்கள். இப்போ நான் முதல்ல ஆரம்பத்துலேயே நான் பேசுன மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 3 அடி தள்ளி வந்துட்டேன். இப்போ எனக்கு வந்து ஒன்றும் பெருசாக, அது முன்ன கிட்ட இருந்த மாதிரி ஒன்றும் பெருசாக கேட்கல, ரொம்ப தள்ளி தான் இருக்குது. இது எப்படி இருக்குது, எவ்வளோ தூரம் கேட்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் சொல்லுங்கள். இது இதில் இருக்கிற ஸ்பெஷல். இதில் இன்னொரு முக்கியமான மேட்ரு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபேன் ஓடுது அப்படின்னா அந்த ஃபேன் சவுண்டு எடுக்காது. இப்போ நான் ஃபேன் ஓடாமல் இருக்குது, ஃபுல்லாக வச்சுட்டு 5ல் வச்சுட்டு இப்போ ஃபேன் வந்து ஓடிட்டுருக்குங்க. கம்மியாக ஓடுது பாப்பு, 5ல் வை.
அஞ்சுங்கிறது எப்படி டைரக்ஷன் எப்படி? கீழேயா?
இப்படி ரொட்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கு.
இல்லை, எந்த இடத்துல அஞ்சு? இதா? அதாவது ஏற
இன்னும் திருகு பாப்பு, இப்படி திருகு, இன்னும் திருகு. விட்ரு.
இது அஞ்சா?
இல்லை இல்லை இரு, இங்கே.
இரு இரு, மூணு. இங்கே தான் ஏற மாதிரி கொடுத்துருக்கேன்.
அதான் இன்ச்சு.
இங்கே பாருங்க, இப்போ ஃபேனை போட்டாச்சு. இதுலேருந்து ஆரம்பி. என்ன கட் பண்ணிட்டு, நீ கட் பண்ணிக்கல, கட் பண்ணி தனி பிட்டை வைக்கிட்டா இல்லை எப்படி?
இல்லை அப்படியே இருந்துட்டு போதும், விடு. லைவாக அப்படியே.
ஒன்றும் இல்லை. இப்போ ஃபேன் ஆன் பண்ணியாச்சுன்றது சொல்லு.
இப்போ ஃபேன் ஓடிட்டுருக்கு, சவுண்டு கேட்குது.
இரு, ஃபேன் ஓடிட்டு இருக்கிற சவுண்ட் அதில் கேட்குதா? நான் 4 3 2ன்னு அதில் மாத்துறேன். குறையுதா இல்லையான்னு அதையும் பாரு.
இப்போ வந்து ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன் ஓடிட்டுருக்கு, 5ல் ஓடிட்டுருக்கு.
இப்போ வந்து 4 ஓடிட்டுருக்கு, நான் பேசிகிட்டு இருக்கேன். அப்போ என்ன கேட்குது, அந்த ஃபேன் சவுண்டு கேட்குதான்னு பாருங்கள். என்னோடய வாய்ஸ்க்கும் அந்த ஃபேன் சவுண்டுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ வந்து 3ல் மாற்றியாச்சு. இப்போ நான் பேசிகிட்டு இருக்கேன், அந்த 3 சவுண்ட் 3 ஸ்பீடில் ஃபேன் ஓடிட்டுருக்கு. அந்த ஃபேன் சவுண்டு உங்களுக்கு கேட்குதா அப்படிங்கிறத பாருங்கள். இப்போ கிட்டத்தட்ட 2 ஓடிடுச்சு. இப்போ இந்த ஏன்னா ரொம்ப நம்ம அதிகமாக பேசுகிறப்போ 5 மேலே ஃப்ளைட்டு போகுது, அந்த சவுண்டு நிச்சயமாக கேட்கல. எனக்கு இங்கே ஏன் காது கேட்குது, ஆனால் மைக்கு மூலிமா அது இது கேட்கல. இப்போ வந்து 1 பாப்பு, இப்போ 1ல் ஓடிட்டு இருக்கு. இப்போ 1 அல்லது 2ல் வச்சு பேசுகிறோம் அப்படின்னா எங்களுக்கு எப்பவுமே ஒரு வீடியோ பேசுகிறப்போ ஃபேன் இல்லாமல் தான் பேசுவோம். அது ஒரு 10 நிமிஷம் பேசுறதுக்குள்ளே படாத பாடு பட்டுருவோம். இப்போ ஃபேன் ஓடுது இல்லை, எத்தனை ஓடுது? 2ல் வை, 2க்கே கேட்கல,
ஆஃப் ஆயிடுச்சு.
ஆஃப் பண்ணிட்டேன்.
இல்லை, சுத்தமாக ஆஃப் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் ஆடியோ மட்டும் அது
இப்போ ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் சீலிங் ஃபேன் போடுறேன். இப்போ வந்து காற்று ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஜாஸ்தியாக இருக்கிற ஒரு ஃபேனோட ரொட்டேட் ஆகிட்டு இருக்கிற ஒரு ஃபேன் போட்டு, ஏன்னா இப்போ மேலே போட்டிருந்தது சீலிங் ஃபேனு, அந்த ஃபேனை விட இப்போ திருப்பி எங்கிட்ட கிட்ட வருது. இப்போ காற்று வந்து பார்த்திங்கன்னா மேலே பட்டுக்கிட்டு இருக்குது, மைக்கே ஆடுது பாருங்கள். அந்த அளவுக்கு இந்த ஃபேன் சவுண்டு இருக்குது. அது வந்து எந்த அளவுக்கு ரெக்கார்ட் ஆகுதுங்கிறது தெரியல. எனக்கு காதில், வெளிக்காதில் வந்து சவுண்ட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஆனால் ஹெட்ஃபோனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காற்று நேருக்கு நேராக படுறப்ப மட்டும் லேசாக அந்த அது கேட்குது, மற்றபடி அது ரொம்ப கம்மியாக தான் கேட்குது. இது வந்து இதனுடைய ஸ்பெஷலே வந்து சொல்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, ஃபேன் சவுண்டையும் வெளியே இருக்கிற வெளியே வண்டி வாகனமெல்லாம் போகும் இல்லையா, அந்த ஹாரன் சவுண்டெல்லாம் ரொம்ப கம்மியாக கேட்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ நான் பேசிக்கிட்டே இது வந்து இது பண்ணுறேன். இப்போ நான் வந்து கிட்ட நான் பேசுகிறேன். என்ன பாப்பா?
இது வந்து ஆஃப் பண்ணிட்டு இப்போ ஃபேன் ஆஃப் பண்ணிடு.
ம்
ஃபுல் ஆடியோவில் என்ன தெரியுமா சொல்கிறேன், என்னோட ஒப்பீனியன் வந்து இந்த மோனோ 200 இப்போ என் தம்பிக்கு வாங்கி கொடுத்தது எனக்கு சாட்டிஸ்ஃபைடு.
ம்
இந்த ஆடியோ எல்லாத்தையுமே இப்போ நீங்கள் தான் கேட்டிருக்கீங்க, நான் கூட கேட்கல. நீங்கள் கேட்டுட்டு கமெண்ட்ல கீழே சொல்லுங்கும் போது மோனோ மைக் 200X, mono மைக்கில் 200
அது பேரே தெரியல எனக்கு.
இல்லை மோனோ 200Xன்னு மட்டும் சொல்லிடலாம்.
அது தெரியுது மோனோ.
மோனோவில் 200X நான் சொல்றது கேளு. மோனோவில் 200X 200X.
நீ பேசுறது ரெக்கார்ட் ஆகிருக்கும் பாப்பு.
இல்லை நான் வீடியோ நீ கட் பண்ணி போட்டுரு, நான் சொல்றது
இல்லை இல்லை பரவாயில்ல, அது அப்படியே லைவாகவே இருந்துட்டு போகுது.
நான்
இருக்கட்டும், பரவாயில்ல, அப்படிதான் இருக்கணும்.
மோனோ 200X மைக்கை பற்றி எனக்கு பிடிச்சிருக்கு.
ஓகே ஓகே.
இது நான் வாங்கிட்டேன், என் தம்பிக்கு கொடுக்குறேன் அப்படிங்கிறனால எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது.
இல்லை இல்லை அது நான் சொல்கிறேன்.
இந்த ஆடியோ உங்களுக்கு எப்படி எக்ஸு
மோனோ 200, மோனோ 200Xங்க இந்த மைக்கு. இப்போ வந்து நான் கிட்டத்தட்ட இப்போ நான் வந்து இப்படி இருக்கணும், உங்களுக்கு தெரியாது இல்லையா, அதனால் இங்கே பேசுனா தான் கரெக்டாக இருக்கும். மோனோ 200. இப்போ வெளியே ஒரு வண்டி போச்சு, ஹாரன் சவுண்டு உங்களுக்கு கேட்டுதா? கேட்கலைன்னா அந்த மைக் சூப்பரான மைக். இப்போ இந்த மைக்கு வந்து பார்த்திங்கன்னா என் தம்பிக்கு தான் ரொம்ப பிடிச்சிருந்துருக்கு.
அவன் பிடிச்சி இந்த மைக்கு தான் வாங்கலாம். நிறைய மைக்கு, இன்னொரு மைக்கும் வாங்கணும். அவன் யூடியூப்பில் சம்பாரித்து இந்த மாதிரி ஒரு மைக்கு வாங்கணும். பாப்பா நீ அதை வாங்கு, அதுக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக. அப்போ அதுக்கு முன்னாடி நான் என் தம்பிகிட்ட கேட்டேன், பாப்பா நீ வந்து ஃபேஸ் காட்டி வீடியோ போடுறியா அல்லது குரல் மட்டுமே முக்கியமாக வேணுமா அப்படின்னு கேட்டேன். அப்போ அவனுக்கு அது புரியல. அப்புறம் அவனுக்கு தெரிஞ்ச சில பேர்த்திட்டலாம் கேட்குறப்போ யூடியூப்பில் முக்கியமானவங்களாம் அவனுடைய வீடியோ பார்த்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆனதுக்கப்புறம் அவங்க வந்து அவங்க இந்த மாதிரி ஒரு மைக் வச்சுருந்தாங்க. அதை பார்த்துட்டு இந்த மாதிரி ஒரு மைக் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி என் தம்பி என்கிட்ட கேட்குறப்போ நான் அதை தான் சொன்னேன். ஏன்னா இது வந்து அந்த மாதிரியெல்லாம் ரொம்ப லாங்கில் இருக்கிற சில நாய்ஸையெல்லாம் எடுத்துக்கவே எடுத்துக்காது, கிட்ட பேசுகிறத மட்டும்தான் எடுத்துக்கும். அப்போ அந்த மாதிரி மைக்கு தான் நான் முன்னாடியே கேட்ட பாப்பு அப்படின்னு சொன்னேன். அப்போ உடனே அவெல்லாம் சர்ச் பண்ணி பார்க்குறப்ப இந்த மைக் சூப்பராக இருக்குதுண்ணா அப்படின்னு சொன்னான். ஓகே, நானும் பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த இமேஜ் மட்டுமே நான் நைட்டு ஃபுல்லாக ஒரு 2-3 ரெண்டோட எனக்கு பிடிச்ச ஒரு பொருளை திருப்பி திருப்பி நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன். அந்த மாதிரி இந்த மைக்கு நான் அவ்வளோ பிடிச்சிருந்துச்சு. என் தம்பிக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதை பார்த்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிற, ஏன்னா அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஆரம்பிக்கிறப்போ இந்த மைக்கில் தான் நான் பேசியிருந்திருப்பேன். இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிற மைக்கு இது. இது ரெண்டுக்கும் வித்தியாசம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா டக்குன்னு முன்னாடி ஒரு இடம் போய் பார்த்துட்டு திருப்பி இந்த இடத்துக்கு வாங்க, அதுவே வித்தியாசம் உங்களுக்கு தெரியும். இந்த மைக்கை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா இது வந்து ஆடியன்ஸாக பொதுவான மக்களுக்கு நிச்சயமாக இந்த மைக்கு தேவைப்படாது. ஆனால் எங்களை மாதிரி ஒரு படைப்பாளிக்கு, ஒரு கிரியேட்டருக்கு, உங்களுக்கு நல்ல விஷயங்கள்லாம் கொண்டு வந்து கொடுக்கணும்னு நினைக்கிற எங்களை மாதிரியான நபர்களுக்கு இந்த மைக்கு வந்து எவ்வளோ ஒர்த்தாக இருக்குது அப்படிங்கிறத கருத்து உங்களால் சொல்ல முடியலையா? அந்த கருத்தை மறக்காமல், மறுக்காமல், மறைக்காமல், மறுக்காமல் அவசியம் சொல்லுங்கள். அது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு உற்சாகத்தை கொடுக்கும், ஊக்கத்தை கொடுக்கும். குறிப்பாக என் தம்பிக்கு கொடுக்கும். இந்த மைக்கு வந்து ரொம்ப சூப்பர் அப்படின்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா, என் தம்பிக்கு உற்சாகம் கொடுத்துச்சு அப்படின்னா அந்த உற்சாகம் அந்த ஊக்கம் தான் எனக்கு வேணும். அப்போ நான் ஒரு விஷயத்த சரியாக செஞ்சுருக்கேன், என் தம்பிக்கு ஒரு சரியான மைக்கை நான் வாங்கி கொடுத்துருக்கேன் அப்படிங்கிற ஒரு நிறைவு எனக்கு கிடைக்கும். அதெல்லாம் உங்களுடைய கருத்துக்கள் மூலிமா இருக்குது. அதுக்காக ஏனோதானு சும்மா கமெண்ட் பண்ணிட வேண்டாம். உண்மையை கமெண்ட் பண்ணுங்கள், உண்மையை சொல்லுங்கள். தப்பாக இருந்தாலும் உண்மையை சொல்லுங்கள். ஏன்னா உண்மை சொல்கிறது அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு எல்லாத்துக்குமே உண்மை சொல்கிறது ரொம்ப பிடிக்கும் தான். ஆனால் எல்லோரும் அப்படி இருக்கிறது இல்லை. சரி, ஓகே. இப்போ இந்த மைக்கை பற்றி உங்களுக்கு லைவாகவே நான் வந்து டெமோவும் காட்டிட்டேன். எந்த ஒரு கிளிப்பும் கட் பண்ண போகிறதே இல்லை. அது அப்படியே உங்களுக்கு நான் போடுற வீடியோவில் எவ்வளோ லென்த்தாக இருந்தாலும் பரவாயில்ல. எனக்கு எத்தனை பேர் இந்த வீடியோ பார்க்குறாங்க அப்படிங்கிறது முக்கியம் இல்லை. நான் பார்க்கணும், என் தம்பி பார்க்கணும். அதை தாண்டி ஒரு சிலர் பார்த்து அதை
நிறைய யூடியூபர் கிரியேட்டருக்கு லோ பட்ஜெட்ல காசு கடன் வாங்கி தொலாவிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா ஒர்த்தா இல்லையாங்கிறத நீங்க சொல்ற கமெண்ட் மூலியமா தான் தெரிஞ்சுக்கணும்.
ஓகே.
ஏன்னா மிகப்பெரிய பணக்கார படைப்பாளிகளை விட ஒருத்தன் கடன் வாங்கி ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்கி கொடுக்குறவங்களுக்கு வந்து எப்படி சொல்றது, இந்த 5000 ரூபாய் மைக்கு ஒர்த்தா இல்லையாங்கிறது உங்க கமெண்ட்ல சொல்லிட்டீங்கன்னா ஏதாவது ஒரு படைப்பாளி வந்து பார்த்துட்டு அந்த ஆடியோ சூப்பருங்கிறாங்கன்னா இது இன்னும் ஒருத்தர் பர்ச்சேஸ் பண்ணி அவங்களுக்கு சரியா போய் சேர்ந்துச்சுன்னா அது ஃபுல் கிரெடிட்டும் கமெண்ட் பண்றவங்களுக்கு தான் போய் சேரும்.
ஓகே, சாரி. இந்த மாதிரி இடையில பேசுகிறப்ப ஏதாவது ஒரு ஒரு இருமலோ தும்மலோ வந்தால் நான் சாரி கேட்க மாட்டேன். என்னை பிடிச்சவங்களுக்கு எனக்கு அவங்கள பிடிக்கும், அவங்க சொல்லுவாங்க, எப்பவுமே சாரி கேட்பாங்க. இந்த இடத்துல அவங்க எனக்கு சொல்லிக் கொடுத்த அந்த விஷயத்த நான் இப்போ உங்ககிட்ட சொல்கிறேன். டக்குன்னு பேசிகிட்டு இருக்கப்போ ஒரு சின்ன ஒரு இடையூறில் ஒரு ஏப்பம் வந்துருச்சு. அது இயற்கை தான், ஆனாலும் நான் சாரி கேட்டுக்கிறேன். ஏன்னா அந்த ஒரு பழக்கத்தை எனக்கு அவங்க கொடுத்தாங்க. நம்ம ஒருத்தர் நேசிக்கிறோம் அப்படின்னா நம்மளை எறியாமல் அவங்களுடைய குணங்கள் நமக்குள்ளே வந்துடும். அப்படி அவங்க வந்து உண்மையாகவே என்னை நேசிச்சிருக்கிறது எனக்கு தெரியும். அதனால தான் அந்த விஷயத்தை நான் இப்போ உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இது வந்து எந்த பொய்யும் கிடையாது. இது அவங்களுக்கு தெரிஞ்சால் அவங்க நான் எவ்வளோ நேசிக்கிறேன் அப்படிங்கிறது அவங்களுக்கு புரியும். அது போதும் எனக்கு. இப்போ என் தம்பி என்ன பின்னாடி சொல்லிட்டு இருந்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த விஷயத்தை நீங்கள் இந்த மைக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லுங்க அப்படின்னு நான் கேட்டுட்டு இருக்கிறது அவன் அவன் அவ்வளவுக்கு இப்போ என்னால் பேச முடியாது. ஏன்னா எனக்கு உடம்பு சரியில்லாமல் போனதுக்கப்புறம் வாயெல்லாம் திக்கும் உளரும், தமிழ் வார்த்தையை திக்கி திக்கி தான் பேசிகிட்டு இருப்பேன். ஒரு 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 டைமில் 6 வருஷமாக உடம்பு சரியில்லை, ஒரு டைம் பேசவே முடியாமல் போயிடுச்சு, பேச்சே வராமல் போயிடுச்சு. அதுலேருந்து இவ்வளோ பேசுகிறதே எனக்கு பெருசு. இந்த அளவுக்கு மூச்சு வாங்குற அளவுக்கு நின்று நின்று தொடர்ந்து பேச முடியாது. அப்போ நான் பேசுகிறப்போ அவ்வளோ பேசுவேன். சொல்லுவாங்க குமார்கிட்ட வந்து 2 விஷயம் வந்து சொல்லிட்டு நான் சொல்கிறேன். குமாரா அவங்ககிட்டயா, அவங்ககிட்டலாம் பேசவே முடியாதுப்பா, அப்படி பேசுவா அப்படிம்பாங்க. இன்னொரு சிலர் சொல்லுவாங்க, குமாரா அவனா, அவன் பேசுவானா அப்படி கேட்பாங்க. அப்படின்னா ரெண்டுமே நான் தான். பேசாமல் இருக்கும் தெரியும், பேசவும் தெரியும், அதிகமாக பேசவும் தெரியும். நான் பேசுகிறதே கவிதையாக இருக்கும் அப்படி சொல்லியிருக்காங்க நிறைய பேர். ஏ கவிதைனா ஓடுறா அவங்ககிட்ட போய் எழுதி வாங்கிட்டு வாடா அப்படிம்பாங்க. அந்த மாதிரி நான் பேசுகிறதே கவிதையாக இருக்கும். அதுதான் முன்னாடியும் சொல்லியிருப்பேன். அந்த மாதிரி என் தம்பி வந்து எதுக்கு இது நான் சொல்ல வரேன்னா, என் தம்பி இப்போ சொன்ன விஷயம் கவிதை மாதிரி இருந்துச்சு. அவன் பின்னாடி இருந்து சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, இப்படி இந்த ரொம்ப லோ பட்ஜெட்டாக இருக்கிற இந்த மைக்கை பற்றி உங்களுக்கு தேவையில்லாமல் இருக்கலாம். ஆனால் நீங்கள் சொல்கிற அந்த கருத்துக்கள் வந்து ரொம்ப பிரம்மாண்டமான லட்சக்கணக்கில் பணங்கள் செலவு பண்ணி பிரம்மாண்டம் பார்த்தீங்களா, இப்படி தான் சாதாரண ஒரு வார்த்தை கூட பேச முடியாமல் போகிறதுக்கு என்னுடைய உடல் சரியாக இல்லாமல் இருக்கிறது தான் காரணம். பிரம்மாண்டமான அந்த படைப்பாளிகளுக்கு வந்து லட்சக்கணக்கில் செலவு பண்ணி பண்ணுறவங்களுக்கு மத்தியில் இப்படி ரொம்ப லோ பட்ஜெட்டில் இப்போ நான் பாருங்கள், நான் பேசுகிறப்போ என் தம்பி இல்லை, இடையில தான் வந்தான். அப்போ நான் சொல்லியிருப்பேன், ஒரு உதவி அப்படிங்கிறது நம்ம கையில் நம்ம சாப்பிட்றதுக்கு ஒரு வேலை வச்சுருப்போம் இல்லையா, அந்த சாப்பாடை அப்படியே எடுத்து கொடுக்கறதுங்கிறது மிகப்பெரிய ஒரு உதவி. அது ஒரு தாயினுடைய அன்புனா ஒரு தாய் தான் அப்படி பண்ண முடியும். அப்போ அந்த தம்பிகிட்ட வந்து நேற்றுக்கு மைக்கு நான் வாங்கி தரப்பாப்பு அப்படின்னு சொன்னேன். இந்த இடத்துல அவன் எனக்கு ஞாபகம் வந்துருச்சு, ஆரம்பத்தில் வீடியோ பேசுகிறப்ப ஞாபகம் வரல, இப்போ சொல்கிறேன். அப்போ என் தம்பி சொன்னான், அண்ணா நான் உனக்கு ஒன்றுமே பண்ணல, எனக்கு யோசிச்சு பார்த்தா உனக்கு ஒன்றுமே பண்ணல அப்படின்னு சொல்லி சொன்னான். நான் அப்போ சொன்னேன், எனக்கு இப்போ டக்குன்னு தோணுச்சு, மறைக்கல உங்ககிட்ட அப்படியே சொல்கிறேன்.
பாபு நீ எனக்கு எதுக்குடா செய்யணும், நான் தான் உனக்கு அண்ணன், அதை விட நான் உனக்கு அண்ணன், அதுக்கு மேலே நான் உனக்கு அப்பா, அதுக்கு மேலே உனக்கு நான் அம்மா, நான் தான் உனக்கு செய்யணும் அப்படின்னு சொன்னோன்னே அவனுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன் இந்த இடத்துல இந்த அம்மாங்கிற அந்த வார்த்தை வந்ததுனால இந்த வார்த்தை எனக்கு ஞாபகம் வந்துச்சு. நேற்று என் தம்பி வேண்டாம், ஆனால் நான் உனக்கு எதுவுமே செய்யலை, இப்போ 6 வருஷம் நீ உடம்பு சரியில்லாமல் இருக்கு, நான் யோசிச்சு பார்த்தா உனக்கு ஒன்றுமே நான் செய்யலை அப்படின்னு சொல்கிறப்போ, ஏய் நீ எதுக்குடா எனக்கு செய்கிற, நீ எனக்கு செய்யக்கூடாது, நான் தான் செய்யணும், ஏன்னா நான் உனக்கு அண்ணன், அது மட்டும் இல்லை உனக்கு நான் அப்பா, அது மட்டும் இல்லை உண்மையாகவே நான் ஒரு அம்மா உனக்கு, அந்த ஸ்தானத்துல இருந்து நான் தான் செய்யணும் அப்படின்னு சொல்கிறப்ப அவனுக்கு ரொம்ப திருப்தி. இப்போ ஏன் இந்த அம்மாங்கிற வார்த்தையை நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு உதவி அப்படிங்கிறது அம்மா தான் தனக்கு தன்னுடைய வயிற்றை பட்டினி போட்டு அந்த சாப்பாடை கூட எடுத்து கொடுப்பா. அது தாயினுடைய அன்புக்கு தான் முடியும். இந்த உலகத்திலேயே ஒரு தாய் மாதிரியான ஒரு சிறந்த ஒப்பீடை வேறு எதுவும் சொல்லிட முடியாது. அப்படி ஒரு உதவி அப்படிங்கிறது தனக்கு இருக்கிற ஒரு சாப்பாடு கூட பசிக்குதேன்னு கேட்ட உடனே தம் பசி ஆற்றாமல் அந்த சாப்பாடு இன்னொருத்தருக்கு எடுத்து கொடுப்பாங்க இல்லையா, அதுதான் உதவி. இப்போ என் தம்பி ஏன் சொன்னான்னா, இப்போ நான் வீடியோ ஆரம்பிக்கிறப்ப என் தம்பி இல்லை, அப்போ நான் சொல்லியிருந்தப்ப இந்த மைக் எனக்கே வேணும், 4500 ரூபாய்ங்கிறது எனக்கு மிகப்பெரிய காசு, எனக்கே வேணும் அப்படிங்கிறப்போ நான் எனக்கு வாங்கிக்காமல் என் தம்பிக்கு வாங்கி கொடுக்கறதுங்கிறது தான் ஒரு தாயினுடைய அன்பு. அப்போ அந்த தம்பி என்ன பின்னாடி சொல்லிட்டு இருந்தான்னா, அந்த மாதிரி ரொம்ப லோ பட்ஜெட்டாக இருக்கிற காசு போட்டு ஒரு படைப்பாளி வந்து உருவாக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா, லட்சக்கணக்கில் பணம் செலவு பண்ணி ஒரு படைப்பாற்றல் உருவாக்கிட்டு இருக்கிற அந்த யூடியூபர்கள் மத்தியில் ரொம்ப லோ பட்ஜெட்டாக காசு போட்டு நாங்களாம் வாங்கிட்டு இருக்கோம் இல்லையா, அப்போ நீங்களாம் அதுக்கு எப்படி இருக்குது, நல்லா இருக்கா இல்லையா அப்படின்னு சொன்னீங்கன்னா தான் அது எங்களுக்கு உத்வேகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவன் கவித்துவமாக சொன்னான். அதே மாதிரி சொல்ல தெரியல.
மேபி வாங்குறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த ஆடியன்ஸ் இவ்வளோ பேர் வந்து பர்ஃபெக்ட் ஆடியோன்னு சொல்கிறாங்கன்னா கண்டிப்பாக ஒரு லோ பட்ஜெட் மைக் இனி யாராவது வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஓகே ஓகே ஓகே.
இந்த மைக் ஒர்த்தா இல்லையாங்கிறது அவங்க சொல்கிற கமெண்ட்லேயும் கேட்குற ஆடியோவும் தான் டிசைட் பண்ணும். இனி ஒரு கிரியேட்டர் வாங்குவாங்களா வாங்க மாட்டாங்களா.
பின்னாடி நின்று என் தம்பி சொல்கிற அளவுக்கு சொல்ல முடியாது, அவன் ரொம்ப கவித்துவமாக சொல்லிட்டு போகிறான், அவன் சூப்பராக பேசுவான். அப்போ என் தம்பி சொல்கிற என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த மைக்கு வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறது உங்களுடைய கருத்துக்கள், உண்மையான கருத்துக்களை வைக்கிறப்போ எங்களை மாதிரி ரொம்ப லோ பட்ஜெட்டில் காசு செலவு பண்ணுறக்கே முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு கிரியேட்டருக்கு கடன் வாங்கியாவது இந்த லோ பட்ஜெட்டில் வாங்கி அந்த அந்த
கடன் வாங்கியாவது இந்த மைக்கை வாங்கலாமா வேண்டாமாங்கிறது அந்த கமெண்ட்ல இருக்கு. ஏன்னா ஆடியோவை நாங்கள் ரொம்பவே ஸ்பெஷலாக பேசுறதை விட கேட்குற உங்க காதுகள் வந்து டைப் பண்றவங்க விரல்கள் சொல்லும் இந்த மைக்கோட ஒர்த்தை. அது இனி ஒரு கிரியேட்டருக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும்.
ஓகே, அந்த தம்பி பின்னாடி கவிதை கவிதையாக சொல்லிட்டு இருக்காங்க, அந்த மாதிரி சொல்ல தெரியல. அவன் என்ன சொல்கிறான்னா, நீங்கள் எழுதுகிற கவிதை அந்த வரிகளில் தான் அது சொல்லும், அந்த நீங்கள் எழுதுகிற அந்த வரிகள் தான் முடிவு பண்ணும். எங்களை மாதிரி ரொம்ப லோ பட்ஜெட்டில் இருக்கிற ஒரு கிரியேட்டருக்கு வந்து இது எவ்வளோ ஒர்த்து அப்படின்னு தெரிஞ்சதுன்னா, கடன் வாங்கியாவது நம்மளும் இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு கிரியேட்டிவிட்டியான ஒரு என்ன சொல்கிறது, ஒரு படைப்பாற்றலான ஒரு வீடியோக்கள், இங்கிலீஷ் வார்த்தை சொல்ல தெரியல, தடுமாறுற, அதனால புரிஞ்சுக்குங்க.
மோனோ 200X
அந்த மாதிரியான ஒரு படைப்பை கொடுத்துடலாம், நம்மளும் காசு கடன் வாங்கியாவது இந்த மைக்கு வாங்கிடலாம் அப்படின்னு எங்களை மாதிரி இருக்கிற மற்ற யூடியூபரும் நினைப்பாங்க. அதுக்காகவாது உங்களுடைய விரல்களை நீங்கள் எழுதுங்க அப்படின்னு என் தம்பி பின்னாடி இதுக்கு மேலே கவிதையாக சொன்னால் எனக்கு அதை அப்படியே திருப்பி சொல்ல தெரியல, எனக்கு மறதி ரொம்ப ஜாஸ்தி. அவன் சொல்ல சொல்ல அதுவே நான் அப்போ அந்த செகண்ட்லேயே மறந்துடுவேன். சரி, ஓகே. இப்போ இந்த மைக் எப்படி இருக்குது? ரொம்ப பட்ஜெட் அதிகமாக போட்டு செலவு பண்ணிகிட்டு இருக்கிற அந்த படைப்பாற்றல் யூடியூபரோட நாங்கள் மோதுறதுக்கு இந்த மைக் ஒர்த்தா இல்லையா? இப்போ இந்த மைக்கு இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற மற்ற யூடியூபர்கள், எங்களை மாதிரி க்ரியேட்டிவிட்டியாக ஏதோ ஒன்று பண்ணணும்னு நினைக்கிற ஒரு கிரியேட்டருக்கு இந்த மைக் வாங்குறதுக்கு நீங்கள் எழுதுகிற அந்த வார்த்தைகளும் அந்த உண்மையான வார்த்தைகள் தான் ஒரு ஊக்கத்தை கொடுக்கும், ஒரு சரியான முடிவு எடுக்க வைக்கும். அப்படிங்கிறதுனால மறக்காமல் சொல்லுங்கள். ரொம்ப நேரம் பேசியிருக்கேன். இந்த வீடியோ எனக்கு தெரிஞ்சு ரொம்ப பெரிய வீடியோவாக இருக்கும். இந்த வீடியோவை எத்தனை பேர் பார்க்குறாங்கன்னு எனக்கு தெரியாது. எத்தனை பேர் பார்க்குறாங்க அப்படிங்கிறத விட எப்பவுமே எந்த ஒரு வீடியோவும் எனக்காக தான் நான் உருவாக்குவேன். அந்த வீடியோவை நான் ஒருத்தன் பார்த்தாவே போதும். அப்படி தான் இப்போ இந்த வீடியோ நான் பார்ப்பேன், இந்த வீடியோ அதுக்கப்புறம் என் தம்பி பார்ப்பான், அதுக்கப்புறம் யாராவது ஒருத்தர் பார்த்தாங்கன்னா அவங்க எழுதுகிற அந்த வரிகளுக்காக நாங்கள் காத்திருக்கோம். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவும் இந்த மைக்கில் நான் பேசுகிற குரலோடு நாங்கள் உங்களை சந்திக்கிறோம்.